பெண்கள் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தாய் வீட்டில இருந்து எடுத்துட்டு வரக்கூடாத பொருட்கள்னு என்னென்ன?
இதெல்லாமே வந்து முன்னோர்கள் சொல்லிட்டு போகிற ஒரு விஷயம். ஏன்னா முன்னோர்களுக்கு முன்னோர்கள் சொன்னது எனக்கு சொன்னாங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் நாலு பேருக்கு சொல்லுங்கள், அந்த நானூறு நானூறு பேருக்கு சொல்லுவாங்க. கெட்டதை வந்து யாருக்கும் சொல்லக்கூடாது, நல்லது யாருக்கு வேணாலும் சொல்லலாம். பிறந்த வீட்டிலேருந்து புகுந்த வீட்டுக்கு கொண்டு போகக்கூடாத விஷயம் ஒன்று இருக்குது. இந்த ஒன்று தான் ரொம்ப ஹைலைட்டான விஷயம். ஏன்னா சொன்ன விஷயத்தை கரெக்டாக கடைப்பிடிங்க மக்கள், அல்லாவோட கிருபை நல்லா இருப்பீங்க.
MaruJenmam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். புழல் காவாங்கரை எம்எம் டவர்ஸ்ல இருக்கக்கூடிய மாலிக் பாய் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் பாய்.
வணக்கம்மா.
பாய், இன்னைக்கான டாபிக், நிறைய பெண் ஃபாலோவர்ஸ் உங்களுக்கு இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடித்தமான வீடியோவா அமையும். என்னன்னா, பெண்கள் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தாய் வீட்டில இருந்து எடுத்துட்டு வரக்கூடாத பொருட்கள்னு என்னென்ன?
சூப்பராக சொன்னீங்க. ம், நல்லா கேட்டிருக்கீங்க, பதில் சொல்லுவோம் இன்ஷா அல்லாஹ். நிறைய விஷயம் இருக்குது, அதில் முக்கியமான ஒரு அஞ்சாறு விஷயம் இருக்குது. அதில் ரொம்ப முக்கியமான விஷயம் ஒன்று இருக்குது. அந்த நாலு விஷயம் முதல்ல என்னென்னு பார்த்தீங்கன்னா, கல்யாணம் ஆகி ரொம்ப வருஷம் ஆகிட்டுருக்கு, பல வருஷம் இருந்தாலும் சரி, இல்லை புதுசாக இருந்தாலும் சரி, இல்லை கல்யாணம் ரெண்டு மூணு நாளாக இருந்தாலும் சரி, ஒரு பெண் வீட்டிலேருந்து ஒரு கணவன் வீட்டுக்கு, ஐ மீன் பிறந்த வீட்டிலேருந்து புகுந்த வீட்டுக்கு கொண்டு போகக்கூடாத விஷயம் முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா, உணவில் கசப்பு. உணவில் கசப்பு. கசப்புனா வேப்பிலை தான் கசப்புன்னு இல்லை, பாவக்காவும் கசப்பு தான். புரியுதுங்களா? கசப்பான விஷயத்தை தயவு செஞ்சு பிறந்த வீட்டிலேருந்து புகுந்த வீட்டுக்கு கொண்டு போகாதீங்க. என் புருஷனுக்கு பிடிக்கும், பொண்டாட்டிக்கு பிடிக்கும், ஆயா நான் என்ன சொல்கிறது, மாமனாருக்கு பிடிக்கும், நாத்தனாருக்கு பிடிக்கும்னு எடுத்துகிட்டு போகாதீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்கள் செஞ்சு சமைச்சு சாப்பிடுங்க. ஏ நம்ம ஒரு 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 சொல்கிறது ஒரு பாவக்காய் பொருள் தானே என்ன ஆகிட போகுதுன்னு நினைக்காதீங்க. ஏன்னா அது ஒரு கசப்பில் குறிக்கும். கசப்புன்ற விஷயத்தை கொண்டு போகாதீங்க. ரெண்டாவது புளிப்புன்ற விஷயத்தையும் கொண்டு போகாதீங்க. என்னடா பாய் உட்காந்து புளி புளி வைக்கிறான்னு நினச்சிக்காதீங்க. இதெல்லாமே வந்து முன்னோர்கள் சொல்லிட்டு போகிற ஒரு விஷயம். ஏன்னா முன்னோர்களுக்கு முன்னோர்கள் சொன்னது எனக்கு சொன்னாங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் நாலு பேருக்கு சொல்லுங்கள், அந்த நானூறு நானூறு பேருக்கு சொல்லுவாங்க. கெட்டதை வந்து யாருக்கும் சொல்லக்கூடாது, நல்லது யாருக்கு வேணாலும் சொல்லலாம். புரியுதுங்களா? ஸோ ரெண்டாவது புளிப்புன்ற விஷயத்தை கொண்டு போகாதீங்க. புரியுதுங்களா? மூணாவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எண்ணெய். இப்போ அம்மா கிட்ட காசு வாங்கிட்டு போய் நீங்கள் ச என்ன சொல்கிறது, சரவண ஸ்டோருக்கோ சூப்பர் மார்க்கெட்டுக்கோ எங்கேயும் போயிட்டு எண்ணெய் கடையில் வாங்கிட்டு போயிடலாம். சூப்பர் மார்க்கெட் போய் கூட எண்ணெய் வாங்கிட்டு போகலாம். ஆனால் வீட்டில் இருக்குது, ஒரு பாக்கெட் இருக்குது, ரெண்டு டின் இருக்குது, நான் அதை ஊற்றி எடுத்துகிட்டு போகிறேன்றதால எண்ணெயை எடுத்துகிட்டு போகாதீங்க. எது ஒன்றாலும் சரி, ஒருத்தவங்க வீட்டிலேருந்து தாய் வீட்டிலேருந்து புகுந்த வீட்டுக்கு காசு வாங்கிட்டு போய் கூட, அம்மா வீட்டில் காசு இல்லைம்மா, நீ கொஞ்சம் காசு கொடுமா கூட நீ கேட்டு வாங்கிட்டு போயிட்டு போடுங்க, அது வேறு.
இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு நீங்கள் விஷயத்தை எடுத்துகிட்டு போயிட்டு அந்த வீட்டில் நீங்கள் பண்ணிங்கன்னா அப்போ இந்த வீட்டில் குறைய ஆரம்பிச்சிடும். எடுக்கிற பொருள் குறையுதில்லை, தரித்திரம் கூட ஆரம்பிச்சிடும். ஸோ இதுதான் அந்த மூணு விஷயம். இந்த மூணில் முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. பெண் பொ பிறந்த வீட்டிலேருந்து புகுந்த வீட்டுக்கு கொண்டு போகக்கூடாத விஷயம் ஒன்று இருக்குது. இந்த ஒன்று தான் ரொம்ப ஹைலைட்டான விஷயம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ மூணு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டீங்க, உங்களுக்கு ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க. அதில் ஒரு பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சு. அந்த ஒரு பொண்ணுக்கு இப்போ நீங்கள் ஐம்பது சவரன் நகை போட்டுறீங்க, ஐம்பது சவரன் நகை போட்டுறீங்க, பொண்ணுக்கு ஜாம் ஜாம்னு கல்யாணம் பண்ணிடுறீங்க. இன்னொரு பொண்ணு உங்களுக்கு இருக்குது. நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா, இருக்கிற கடன் கப்பி காசு வாங்கி கடன் வாங்கி வட்டிக்கு வாங்கி எல்லாம் வாங்கி முப்பது சவரன் நாற்பது சவரன் நகை போட்டு ஜாம் ஜாம்னு கல்யாணம் பண்ணிடுறீங்க. மொத்தம் நகையும் அந்த பொண்ணுக்கு போட்டுறீங்க, அந்த பொண்ணு அமுச்சு விட்டுறீங்க. இங்கே நீங்கள் என்ன ஆயிடுறீங்க, கஜானா காலி ஆகிடுத்து. புரியுதுங்களா? இங்கே நீங்கள் இப்போ ஒரு அம் ஒரு ஐம்பது லட்ச ரூபா செலவு பண்ணி இருபது லட்ச ரூபா செலவு பண்ணிங்கன்னா அதில் அஞ்சு லட்ச ரூபா தான் கை காசு இருக்கும். மீதி இருபது லட்ச ரூபா கடன். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கு கடனில் ஸ்டார்ட் ஆகும் உங்கள் லைஃபே. ஸோ ஏன்னா வீட்டுக்கு ஒரு பெண்ணுன்றது லக்ஷ்மி, பர்க்கத்துன்னு சொல்லுவோம் எங்களுதில், லக்ஷ்மின்னு சொல்லுவாங்க. அதுவே உங்கள் வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு போகுது. ரெண்டாவது லக்ஷ்மி உங்களோட கடன் ஆகி கடன் ஆக்கிட்டு நகையோடு போகுது. உங்கள் லக்ஷ்மி அங்கே போயிடுது. அப்படி முழுசாக போகக்கூடாது. அப்படி அந்த மறுவீடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, மறுவீடுக்கெலாம் போயிட்டு ஒரு பத்து நாள் இருபது நாளில் திருப்பி நீங்கள் வரும்போது நீங்கள் ஐம்பது சவர நகை எடுத்துகிட்டு வர வேணாம். அந்த ஐம்பது சவர நகையில் ஒரு கால் சவர நகை இல்லை ஒரு கிராம் நகையாவது இல்லை அட்லீஸ்ட் வெள்ளி கொலுசு ஒரு வெள்ளியாவது திருப்பி நீங்கள் எடுத்துகிட்டு போனதுலேருந்து எடுத்துகிட்டு வந்து அம்மா வீட்டில் வச்சிடணும். அப்படி வச்சிங்கன்னா மீதி ஒரு பொண்ணு இருக்குது பாருங்கள், அந்த பொண்ணுக்கு கஷ்டம் கப்பி இல்லாமல் கடன் இல்லாமல் அந்த பொண்ணுக்கும் அதேமாதிரி நகை நட்டு சேர்ந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அல்லாவோட கிருபையில் ஹண்ட்ரட் பர்சன்ட் கல்யாணம் நடக்கும். ஏன் அப்படின்னா இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு சாங்கியமாகவே இதை செய்வாங்க. எப்படின்னா ஒரு ரூபா சேர்த்தா தான் நூறுரூபா ஆக்க முடியும். கரெக்டுங்களா? இருக்கிற லக்ஷ்மி வீட்டுக்கு பொண்ணுன்ற லக்ஷ்மியும் போயிடுச்சு, நகையாகவும் போயிடுச்சு, பணமும் போயிடுச்சு, கடமும் ஆயிடுச்சு. அப்போ திருப்பி எப்படி லக்ஷ்மி வீட்டுக்கு வரும்? ஸோ போன லக்ஷ்மி திருப்பி வர மாதிரி உங்களால் முடிஞ்சது கொஞ்சமாக ஒரு சவர நகையோ அரை சவர நகையோ இல்லை ஒரு ஒரு வெள்ளி கொலுசோ இல்லை வெள்ளி பொருளோ ஏ அதுக்குன்னு சொல்லிட்டு சொம்பத்து வச்சிடக்கூடாது. அது நகையில் சேராது. பொண்ணுக்கு பணமோ நகையோ எடுத்துட்டு வந்து உங்கள் மேலே முடிஞ்சது திருப்பி நீ இது தங்கச்சிக்காக வைங்கம்மான்னு சிறுவாக நீங்கள் சேர்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த சிறுவு தான் பெருகும். ஸோ இன்னொரு பொண்ணுக்கு அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வோட கிருபையால் நல்லாவே திருமணம் ஆகும். நான் சொன்ன விஷயத்தை கரெக்டாக கடைப்பிடிங்க மக்கள், அல்லாஹ்வோட கிருபையால் நல்லா இருப்பீங்க நீங்கள். ஏன்னா இருக்கிறத மொத்தத்தையும் பெரிய பொண்ணுக்கு போட்டு சூப்பராக நல்லா வசதியான மாப்பிள்ளை ஐடியில் இருக்கார், சாஃப்ட்வேரில் இருக்கார், அஞ்சு லட்சம் சம்பாதிக்க, நம்ம கௌரவத்தோட வெட்டு கௌரவம் வெட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தாம் தும் பண்ணுவீங்க. பண்ணுங்க, தப்பு இல்லை, அல்லாஹ் கொடுப்பான். ஆனால் மொத்தத்தையும் கொடுத்துட்டு நிராத பண்ண நிற்காதீங்க. திருப்பி அந்த பொண்ணுக்கிட்டேருந்து ஒரே ஒரு நகை இல்லை ஒரு சின்ன நகையாவது நீங்கள் வாங்கி இந்த பொண்ணுக்காகன்னு சொல்லிட்டு வச்சுருங்க. அது செலவு பண்ணுறதோ எடுத்து பண்ணுறதோ வைக்கக்கூடாது. அதை லாக்கரில் போட்டு வச்சுருங்க. கண்டிப்பாக அது பெருகி தான் திருப்பி இந்த பொண்ணு தலை தூக்கும், நடந்தே தீரும். இதுதான் நீங்கள் செய்யக்கூடாத தவறு. இதை மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா பிறந்த வீட்லேயும் கஷ்டம் வராது, போன வீட்லேயும் கஷ்டம் வராது. குடும்பம் நல்லாயிருக்கும் இன்ஷா அல்லாஹ்.
சிறப்பு பாய், ரொம்ப ரொம்ப அருமையான தகவலாக கொடுத்தீங்க. பிறந்த வீட்டிலேருந்து புகுந்த வீட்டுக்கு என்னென்னலாம் எடுத்துட்டு போக கூடாதுன்னு முக்கியமானது.
நிறைய விஷயம் இருக்குது, ஆனால் முக்கியமான விஷயம் இந்த நகை.
கண்டிப்பாக கண்டிப்பாக ரொம்ப சிறப்பான தகவலாக கொடுத்தீங்க பாய். கண்டிப்பாக பெண்களுக்கு இது பயனுள்ள தகவலாக இருக்கும். நன்றி.
நன்றிம்மா.